Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இந்தியா திரும்பிட்டாரு. அமெரிக்கா போயிருந்தாரு, அப்புறம் துபாய் வந்து இப்ப இந்தியா வந்துட்டாரு. இன்னைக்கு வந்து முதல்வரை வந்து தலைமைச் செயலகத்துல தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களை வந்து தலைமைச் செயலகத்துல சந்திச்சிருக்காரு. அவருக்கு வந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்படும் அப்படின்னு ஆஹ், ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ராஜ்யசபா அரவுண்ட் the corner, ஜூலைல எலெக்ஷன் நினைக்கிறேன். ஜூன் எண்டு ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் அந்த மாதிரி எலெக்ஷன் இருக்கும். அதுல வந்து Makkalneedhimaiam சார்பாக as per the agree agreement அவர் வந்து ராஜ்யசபா எம்பி ஆறாரு. அஹ், முன்னதாக இப்ப வந்து அவர் அமெரிக்கால இருந்து திரும்பி வந்த உ- வந்த உடனே மரியாதை நிமித்தமாக தலைமைச் செயலகத்துல அவர் சந்திச்சிருக்காரு. இன்னும் அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் வெளியில வரல. அஹ் த- மானிமா தலைவர் கமலஹாசன் அஹ், தமிழக முதலமைச்சர் முதலமைச்சரை சந்தித்தார் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. சமீபத்துல மணிகண்டன், அதாவது ஜேபி மணிகண்டனுடைய ஒரு காணொளி பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கோபிநாத்தோடு கொடுத்த ஒரு பேட்டி. ஸோ அதுல அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்லியிருந்தாரு. பிக் பாஸ்ல வந்து கமலஹாசன் அவர்கள் சொல்லக்கூடியது ஒவ்வொன்றுமே அதுல இருந்து ஒரு லெசனா இருக்கும். ஆஹ் கலைஞர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாடமா இருக்கும். அதுல ஒரு முறை, அதாவது இந்த பிக் பாஸ் அல்டிமேட், அந்த அல்டிமேட் சீசன்ல ஒரு மூணு எபிசோடு மட்டும் கமல் சார் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஆஹ் வேற ஆங்கர் வந்துட்டாங்க. அவரு விக்ரம் படம் பண்றதுக்காக அவரு அந்த மூணு சி- மூணு எபிசோடு மட்டும் பண்ணிட்டு அதுல இருந்து வெளியேறிட்டாரு. இது வந்து விக்ரம் பட ஷூட்டிங் நடந்த காலகட்டம் அந்த பிக் பாஸ். அப்ப வந்து ஒரு அந்த கடைசி எபிசோடுல அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் பர்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு கேரக்டரா பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. அவங்க அதை சீரியஸா எடுத்துக்கல. அந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ்லாம் சீரியஸா எடுத்துக்காம பண்ணாங்க. அப்ப கமல் சார் என்ன சொன்னார்னா, ஆஹ் நீங்க வந்து இதை சீரியஸா எடுத்துக்கணும். நாகேஷ் எப்பேற்பட்ட கலைஞர், அவர் வந்து ஆஹ் கமல் சார் வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்ப சரிகா, கமல் கமலஹாசன் சரிகா அவங்க எல்லாம் ஒன்னா இருந்த காலகட்டம், மயிலாப்பூர்ல ஒரு வீடு, ஒரு வாடகை வீட்டுல இருந்த காலகட்டம். அப்ப வந்து ஆஹ் இவர் யாருன்னு தெரியல சரிகாக்கு. ஆஹ் கமலஹாசன் ஒய்ஃபுக்கு யாரு நாகேஷ்னு தெரியலன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆஹ் அவருக்கு அவ்வளவு வருத்தம். உடனே நாகேஷ் என்ன பண்ணியிருக்காரு, இவர் யாருன்ன உடனே ஆஹ் அதாவது அந்த இந்த படத்தை சொல்றாரு, ஆஹ் மே சுந்தர் ஹூ அப்படிங்கிற படம், அதாவது நம்ம சர்வர் சுந்தரத்துடைய ஹிந்தி, அது வந்து இவர் நடிச்ச படத்தை தான் அதை ஹிந்தியில ரீமேக் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி, அதுல மெஹமூத் நடிச்சிருப்பாரு ஹிந்தியில, அதெல்லாம் சொல்லிட்டு சொன்னாரு. அவங்களுக்கு புரியல. உடனே அந்த காட்சியை வந்து நாகேஷ் நடிச்சு காமிச்சிருக்காரு. அதாவது ஒரே ஒரு ஆடியன்ஸுக்காக, கமலஹாசனுக்கு தெரியும், சரிகாக்கு நாகேஷ் யாருன்னு தெரியல, அவர் வந்து நடிச்சு காமிச்சிருக்காரு அந்த ஒரே ஒரு ஆடியன்ஸுக்காக. அந்த ஒரு ஆடியன்ஸுக்கு தன்னை யாருன்னு ப்ரூவ் பண்ணணும்னு நான் நடிச்சு நடிச்சு காமிக்கிறார் பாருங்க. அதுதான் நாகேஷ். உங்களுக்கு பாருங்க எத்தனை கோடி பேர் பிக் பாஸை பாக்குறாங்க, நீங்க இவ்வளவு அசால்ட்டா விடுறீங்க, உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்க சிறப்பா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மணிகண்டன் சொன்னாரு, ஒரு ஏதாவது ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கன்னொடனே கமல் சார் வந்து இதுவரைய வெளிவராத ஒரு படத்தோட கதையை சொல்றாரு. அதுல ஒரு ஸ்டெனோகிராஃபரா நடிக்கக்கூடிய ஒரு இது, அதை வந்து நடிச்சு காமிக்கிறாரு. அதை நடிச்சு காமிக்கிறது மட்டுமல்லாமல் ஆஹ் ஒரு ஒரு பர்டிகுலர் காட்சியில வந்து சோக்காயி அழணும், அதை அப்படியே நடிச்சு காமிக்கிறாரு. அந்த டயலாக் பேசிட்டு சோக்காயி அழுறாரு. இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க அங்க. இவரும் ஆஹ் நம்ம இன்னொரு நடிகர், அந்த நாடக இதுல இருந்து வந்தவர், தியேட்டர்ல இருந்து வந்தவர், ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. அதை பார்த்துட்டு அவங்களாம் மிரண்டுட்டாங்களாம். அப்புறம் இன்னொன்னு, அவர் எழுபது வருடமா சினிமால, எழுபது வயசாகுது, அவர் ஒரு அறுபத்தஞ்சு வயசுக்கு அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல சினிமால இருக்காரு. அவர் எவ்வளவோ விஷயங்களை கத்துக்கிட்டு இருப்பாரு, எவ்வளவோ இயக்குனர்களை பார்த்திருப்பாரு. அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் ஷேர் பண்றாராம். இவன் நேத்தி வந்த பையன், இவன் சின்ன பையன், இவன்ட்டெல்லாம் எதுக்கு இதை சொல்லணும்னா அவர் எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் வச்சுக்க வச்சுக்கன்னு எடுத்து கொடுக்குறாரு. இதை பார்த்து நாங்கெல்லாம் மிரண்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெய்பி மணிகண்டன் வந்து சொன்ன விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது ஒரு கலைஞன் ஆஹ் வஞ்சனை இல்லாமல் அடுத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். கடைசி நான் ஒரு இந்த குருநாதர்கள்லாம் எல்லாத்தையும் கத்துக் கொடுக்க மாட்டாங்க, ஒரு ட்ரேட் சீக்ரெட் அவங்க வச்சுப்பாங்க. ஏதோ கொக்கோ கோலா ட்ரேட் சீக்ரெட் மாதிரி ஒரு ஒரு ட்ரேட் சீக்ரெட்டை வந்து அவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. பட் கமலஹாசனை பொறுத்தவரைய லோகேஷ் கனகராஜுக்கும் அவர் அந்த அட்வைஸ் தான் பண்ணாரு. உனக்கு என்ன தெரியுமோ எல்லாத்தையும் சொல்லிக் கொடு, உனக்கு எதுவும் நின்று போகாது, இதனால நீ இன்னும் மேல வளருவேன்னு சொன்னாரு. அது எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறதுக்கு ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள் உலகநாயகன் Kamal Haasan. Charlie Chaplin all time greats அப்படின்னா அவரை சொல்லலாம். அவர் வந்து அந்த ஊமைப்பட காலத்துல காமெடியில வந்து ஒரு கலக்கு கலக்குனவர். அவருடைய கிரேட் டிக்டேட்டர் அந்த மாதிரியான படங்கள், சிட்டி லைட்ஸு, அந்த படங்கள்லாம், அதாவது சார்லி சாப்ளின் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அதுல வந்து ஏழு நாள் ஏழு படம் போட்டு அந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதுல வந்து சிட்டி லைட்ஸ் படம், அந்த சிட்டி லைட்ஸ் படத்தை இன்ஸ்பயர் ஆகி தான் துள்ளாத மனமும் துள்ளும் அப்படிங்கிற படத்தை வந்து டைரக்டர் எழில் எடுத்தாரு. அதாவது கண் பார்வையற்ற ஒரு பெண்ணுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியான அந்த கதை. சார்லி சாப்ளினை பொறுத்தவரைய அவர் வந்து ஆடியன்ஸை என்ன சொல்லுவார் அப்படின்னா மல்டி ஹெட்டட் மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லுவார்னு உலகநாயகன் கமலஹாசன் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. அதாவது மல்டி ஹெட்டட் மான்ஸ்டர்னா அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. ஒரு சமயம் பார்த்தா ஆக்ஷன் படத்தை ரசிப்பாங்க, அடுத்த சமயம் பார்த்தா காமெடி படத்தை ரசிப்பாங்க. கமல் சார் என்ன சொன்னார்னா, அது ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னாரு. நம்ம ஒரு கடை வச்சிருக்கோம், ஆஹ் நேத்திக்கு பிரியாணி சாப்பிட்றாங்க அப்படின்னா நம்ம அண்டா அண்டாவா பிரியாணியை அடுத்த நாள் செஞ்சு வச்சோம்னா இன்னைக்கு வயிறு சரியில்லை, இளநியை மட்டும் குடிச்சிட்டு போயிடலாம்னு சொல்லி அவங்க இளநியை குடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆடியன்ஸுக்கு என்ன தேவைங்கிறத நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது அப்படிங்கிறதான் மல்டி ஹெட்டட் மான்ஸ்டர் அப்படின்னு சார்லி சாப்ளின் சொன்னார்னு சொல்லுவாரு. உலகநாயகன் கமலஹாசனுக்கு மிகவும் பிடித்த ஒரு பர்சனாலிட்டினா சார்லி சாப்ளின் தான். ஆஹ் அவருடைய படங்கள், அவருடைய நடிப்பு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு வந்து ஒரு ட்ரிபியூட் பண்ணணுங்கிறதுக்காக அவர் உருவாக்குன ஒரு கதை தான் புன்னகை மன்னன். அந்த புன்னகை மன்னனுடைய அந்த லயன் வந்து கமலஹாசனுடையது.
நம்ம மதன்ஸ் மதனுடைய ஒரு பேட்டி கொடுத்திருப்பார் புது யுகத்துல. அதுல அவர் சொல்லியிருப்பார், பாலச்சந்தர்கிட்ட இந்த ஒரு லைனை சொன்னாரு. அதுக்கப்புறம் அதை டெவலப் பண்ணது வந்து இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர். அதுதான் புன்னகை மன்னனா வந்தது. அதுல சாப்ளின் செல்லப்பா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல நம்ம சார்லி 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 சாப்ளினுக்கு பெரிய ஒரு ட்ரிபியூட் பண்ற மாதிரியான ஒரு கேரக்டரை பண்ணியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு வந்து சார்லி சாப்ளினுடைய பிறந்த நாள் ஏப்ரல் சிக்ஸ்டீன்த் எயிட்டீன் எயிட்டி நைன்ல தான் சார்லி சாப்ளின் பிறந்தாரு. அவர் இருந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய சாதனையாளர், மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணவர். ஹிட்லரை எதிர்த்து the great டிக்டேட்டருங்கிற படத்தை அந்த செகண்ட் வேர்ல்டு வார் டயத்துல எடுத்து ஒரு கலக்கு கலக்குனவர். உலகமே ஹிட்லரை பார்த்து பயந்த பொழுது தைரியமா எடுத்தவர் சார்லி சாப்ளின். அவருடைய பிறந்த நாள்ல அவரை நினைவு கூறுவோம். நெட்ஃபிளிக்ஸ்ல PERUSU அந்த படம் பார்த்தேன். அப்புறம் PRAVINKOODU SHAPPY அப்படிங்கிற ஒரு படம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன் சோனி லிவ்ல. இந்த PERUSU படத்துல வந்து இவங்க என்னன்னா அந்த படத்துடைய பாடல்கள் பின்னாடி இதுவாகும்ல, பிளே பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பாட்டு, அந்த விக்ரம் படத்துடைய பாட்டு வனிதா மணி வனமோகினி வந்தாடு, அந்த பாட்டு வந்து கிட்டத்தட்ட ஃபுல் சாங் அது வந்து பிளே ஆகுது. அதுக்கப்புறம் வந்து ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் வந்து ஒரு காமெடியா பண்ணியிருக்காங்க. ஹீரோ இன்ட்ரோடக்ஷனு அந்த பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க அந்த மாதிரி அதே மாதிரி அவர் பண்றாரு, இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடிக்கிட்டு. ஆனா அது எப்படி ஓபன் பண்றாங்கன்னா, டாஸ்மாக் கடை திறந்த உடனே ஹீரோ போய் அங்க சரக்கு வாங்குற மாதிரி அப்படி ஒரு ஹீரோ ஓப்பனிங்க்கு வந்து இந்த ஒரு சாங்கை போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த PRAVINKOODU SHAPPY அப்படிங்கிற படத்துல ஒரு டயலாகு, அதுல எப்படின்னா போலீஸ் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஆளை விசாரிக்கணும். அந்த கதை என்னன்னா, ஒரு கல்லுக்கடையில குடிக்க போறாங்க ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். அதுல கடை மூடினதுக்கு அப்புறம் ஒரு பத்து பேர் சீட்டு கட்டு விளையாடுறாங்க. அந்த கடை ஓனர் செத்துடுறான். இதை விசாரிக்கிறது தான் கதை. அதை வந்து BAZIL JOSEPH BAZIL JOSEPH அவர் தான் அந்த போலீஸார் நடிச்சிருக்காரு. அதுல Soubhin shabir அவர் வந்து அந்த கல்லுக்கடையில வேலை பார்க்கிறவரா நடிச்சிருக்காரு. ஸோ இதுல செம்பன் வினோத்தும் இருக்காரு இந்த படத்துல. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிருக்கு. அதுல ஒரு டயலாக் வரும். அதாவது அங்க வந்து எப்படி எழுதியிருக்காங்கன்னா, நீ என்ன இன்ஸ்டாகிராம்ல வந்து அந்த ஃபில்டர் போட்டு பண்ணிட்டு நீ என்ன உன்னை துல்கர் சல்மான்னு வெளியில சொல்லிட்டு இருக்கியான்னு அடிப்பாரு, பொண்ணுங்களை ஏமாத்துறியான்னு. அது தமிழ்ல எப்படி எழுதியிருக்காங்கன்னா, தமிழ் ஆடியோல வந்து இன்ஸ்டாகிராம்ல ஃபில்டர் போட்டுட்டு உன்ன என்ன கமலஹாசன் சொல்லி நீங்க பொண்ணுங்கள்லாம் ஏமாத்துறீங்களான்னு கமல் சாருடைய ரெஃபரன்ஸ் வருது. ஸோ இந்த மாதிரி கமல் சாருடைய பாட்டு, கமல் சாருடைய காட்சிகள், அவர் அவருடைய பேரு, இந்த மாதிரி நிறைய பார்க்க முடியுது, பல படங்கள்ல பார்க்க முடியுது. இதுல சமீபத்துல இந்த நெட்ஃபிளிக்ஸ்ல PERUSU படத்துலையும் சோனி லிவ்ல இந்த படத்துலையும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது.